சரி ஐயா.
எங்களை போட்டு துன்புறுத்திட்டாங்க.
ஏன் ஐயா?
இடம் தாரேன், அங்க தாரேன், இங்க தாரேன்னு போட்டு துன்புறுத்தி கடைசியா முந்தநாத்து தான் இடம் தந்தாங்க.
இடம் தந்திருக்கு என்ன?
அதுவும் 10,000.
இந்த இடத்துக்கு 10,000.
ஒரு 10 அடி இடத்துக்கு 10,000.
10 அடி இடத்துக்கு 10,000 என்ன ஐயா? அந்த அளவுக்கு பிசினஸ் நடந்திருக்கா?
இல்ல என்ன.
நடக்கல என்ன? ஐயா வந்து
இது கொண்டு எங்களை கொண்டு வந்து மீன் கடைக்குள்ள விட்ட மாதிரி தானே வெட்டிக்கிட்டு மக்கள் என்ன?
சேல்ஸ்.
சேல்ஸ் நார்மலாக போகுது.
ஆ,
போன வருஷம் மாதிரி இல்லை, அந்த இதுக்கு விட
கொஞ்சம் குறைவு என்ன? இந்த ஆட்கள் கொஞ்சம் குறைவா இருக்கு என்ன?
மக்கள்கிட்ட சனம் தவிர காசு இல்லை.
காசு இல்லை என்ன?
நம்ம அண்ணாச்சி கடையில மலிவான விலைக்கு. அண்ணாச்சி கடையில
மலிவா கொடுக்குறோம்.
மலிவா கொடுக்குறீங்களா?
இந்த நாட்டு நிலைமைக்கு மனிதர் பொருளாதாரத்தில் பெரும் பிரச்சனை ஆயிடுது. குறைய கொடுக்குறோம், மலிவா கொடுக்குறோம். ஒரு சட்டை அப்படியே 500 ரூபா.
சட்டை அப்படியே 500 ரூபா.
300 ரூபா, பைக் 600 ரூபா.
எவ்வளவு இருக்கிற சட்டை எல்லாமே 500 ரூபாயோ?
எல்லாம் 500.
500 ரூபாயா? ஆனா என்னென்ன விலையில இருக்கு உடுப்புகள் எல்லாம்?
சரியான மலிவு என்ன?
சரியான மலிவா? எவ்வளவு உங்கள்கிட்ட இருக்கு? என்ன விலையில இருந்து இருக்கு?
என்ன சாமான்?
100 ரூபாயில இருந்து 250 ரூபா மட்டும் இருக்கு.
100 ரூபாயில இருந்து 250 ரூபா மட்டும் இருக்கு என்ன? சரி சரி.
கடைசியா மட்டும் என்ன?
இது வந்து KKS road. வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணம் முற்றவெளி கிரவுண்டு தான் வந்தோம். இன்றைக்கு வந்து தமிழ் மக்களுடைய புத்தாண்டு வந்து மிக விதவிதமாக மக்கள் வந்து உடுப்புகள் வாங்கி கொள்வனை செய்து கொண்டிருக்கிறாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மக்கள் வந்து புத்தாண்டுக்காக நிறைய உடுப்புகள் எல்லாம் வாங்கி கொண்டிருக்கிறாங்க. உடுப்புகள், பூவாசம் நிறைய உடுப்பெல்லாம் வாங்கி கொண்டிருக்காங்க. வாங்க, உள்ளுக்கு என்ன நடக்குன்னு சொல்லி முழுமையாக பார்ப்போம். மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன?
பெண்களுக்கான ஷர்ட்டுகள், மற்றது எல்லா உடுப்புகளும் முழுக்க ஆண்களுக்கான ஷர்ட்டுகள்.
1000, 1000, 1000, 1000, எதை எடுத்தாலும் 1000, எதை எடுத்தாலும் 1000. அண்ணன் வடிவா சூம் பண்ணி பிடிங்க. 1000, 1000, 1000.
ஆயிரம் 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 ஆயிரம்.
அண்ணா இன்றைக்கு மட்டும் இருப்பீங்க?
இன்றைக்கு மட்டும் தான், இன்றைக்கு மட்டும். இந்த பொழுது போட்டா கிடைக்காது, பொழுது போட்டா கிடைக்காது. ஆயிரம் ஆயிரம். நாளை கடையில போட்டா 1200, 2000. இன்றைக்கு ஆயிரம் ஆயிரம். ஓடிவா ஓடிவா. போனா வராது, பொழுது போட்டா கிடைக்காது. ஆயிரம் ஆயிரம் ஆயிரம்.
அண்ணா வந்து தன் வியாபாரத்தை வந்து ஆள் வந்து கத்தி கத்தி செய்து கொண்டிருக்கு. அடுத்த வந்து இங்கே வந்து பூவாசல் எல்லாம் வந்து இருக்குது. வந்து ஃபோன் கவர் எல்லாம் இருக்குது. சாரி இது வந்து மலிவாக இருக்கும் நினைக்கிறேன். சாரி வந்து வேட்டி. ஐயா சாரி என்ன விலை? ஆ 800 ரூபாயா? இந்த சாரி எல்லாம் வந்து 800 ரூபா. இன்றைக்கு மட்டும்தான் ஐயா. இன்றைக்கு மட்டும் தான் இருப்பீங்க என்ன? இன்றைக்கு மட்டும் தான் என்ன ஐயா? சரியா. இங்கே வந்து சரம் எல்லாம் இருக்குது, சரங்கள். ஓமண்ணே, யாழ்ப்பாணத்தில் எப்படி எல்லாம் வியாபாரம் நடக்குன்னு சொல்லி நான் காட்ட போகிறேன்.
அந்த கடை எடுத்து போட்டா அந்த எடுத்து போட்டா வேலையை மட்டும்
எது அண்ணா என்ன மாதிரி கடை சேல்ஸ் போய் கொண்டிருக்கு? என்ன மாதிரி போய் கொண்டிருக்கு சேல்ஸ்?
சேல்ஸ் நார்மலாக போகுது. போன வருஷம் மாதிரி இல்லை, அந்த இதுக்கு விட கொஞ்சம் குறைவு.
ஆ போகுதா? ஆ கொஞ்சம் குறைவு என்ன? இந்த ஆட்கள் கொஞ்சம் குறைவாக இருக்கு என்ன?
இந்த முறை மக்கள்கிட்ட சனத்தொகையில காசு இல்லை, அதுதான் பிரச்சனை.
காசு இல்லை என்ன? இப்போ நீங்கள் வந்து கூடுதல் என்ன செருப்புகள் மட்டும் செருப்புகள் வேறு எல்லாம் இருக்கு என்ன?
என்ன செருப்பு இதுதான் என்ன கூடுதலாக செருப்பு இதை தான் செய்கிறது.
இப்போ நாளைக்கும் இருப்பீங்களா? இல்லை நாளைக்கு இருப்பீங்க என்ன?
நாளைக்கு இருக்கும். நாளைக்கு
இப்போ நீங்கள் நாளைக்கு வந்தாலும் இங்கே வாங்கிக்கொள்ளலாம். அண்ணா வந்து இருப்பார். அம்மா இந்த இடத்துல வந்து இருப்பார்.
என்ன?
ஆனால் என்னென்ன விலையில இருக்குது உடுப்புகள் எல்லாம்?
சரியான மலிவு என்ன?
சரியான மலிவா? எவ்வளவு உங்கள்கிட்ட இருக்கு? என்ன விலையில இருந்து இருக்கு?
என்ன சாமான் வேணும்?
100 ரூபாயிலேருந்து 250 ரூபா மட்டும் இருக்கு.
100 ரூபாயிலேருந்து 250 ரூபா மட்டும் இருக்கு என்ன?
250 ரூபா மட்டும்.
சரி சரியா. இப்போ நாளைக்கு இருப்பீங்களா ஐயா?
நாளைக்கு இருப்போம். நாளைக்கு பின்னேரம் மட்டும் இருப்போம்.
நாளைக்கு வந்து வருஷம் மண்டாலம் வந்து பின்னேரம் மட்டும் ஐயா இருப்பாரா? வந்து நீங்கள் வீடியோ பார்த்துட்டு வந்து வாங்கி கொள்ளலாம்.
இது சொந்த இடம் தானே எங்கட.
ஓ, என்ஜாய் இருப்பீங்க என்ன?
நாங்க போக மாட்டோம், நாங்க இங்கதான் இருப்போம். நாளண்டைக்கு திங்கக்கிழமை காலையில வந்தா நாமந்தர சந்தையில இருப்போம், வியாபாரம் பண்ணிக்கணும்.
ஆ சரி சரி ஐயா, வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க என்ன? சரி ஐயா.
என்ன எங்களை போட்டு துன்புறுத்திட்டாங்க.
ஏன் ஐயா
இடம் தாரேன் அங்க தாரேன் இங்க தாரேன்னு போட்டு துன்புறுத்தி கடைசியா முந்தநாத்து தான் இடம் தந்தாங்க வெயிலுக்குள்ள.
இடம் தந்துருக்க என்ன?
அதுவும் 10,000,
இந்த இடத்துக்கு 10,000, 10 அடி இடத்துக்கு 10,000 என்ன ஐயா?
ஒரு 10 அடி இடத்துக்கு 10,000.
அந்த அளவுக்கு பிஸ்னஸ் நடந்திருக்கா?
இல்லை என்ன
நடக்கல என்ன? ஏன் வந்து காலையில்
இப்ப இது கொண்டு எங்களை கொண்டு வந்து மீன் கடைகளை விட்ட மாதிரி தானே வெட்டிக்கிட்டு மக்கள் என்ன செய்வாங்க? இதுல அங்கேருந்து வாரத்துக்கு அதுல 100 ரூபா கூட எடுத்துன்னு போயிடுவான்.
எடுத்துட்டு போயிடுவாங்க.
இவ்வளவு தூரம் நடந்து வர இயலாது.
மற்ற உங்களுக்கு வெயில் இல்லைன்றபடியா கொஞ்சம் பரவாயில்லை.
வெயிலுன்னு போயிட்டாட மழை பெஞ்சிச்சு, அதோட கிண்டு பாட்டுச்சு.
ஆனால் இங்கே மழை பெய்யல, அங்கெல்லாம் இல்லை மழை பெய்யுது, பெஞ்சிருக்கா?
இங்க மழை பெஞ்சிச்சு சடை.
சரி ஐயா.
மக்களுக்கு மலிவா கொடுக்குறோம், புத்தாண்டை கொண்டாடுறதுக்கு
புத்தாட்டை கொண்டுறதுக்கா ஐயா வந்து மலிவாக கொடுத்து கொண்டிருக்க.
மலிவா கொடுக்குறோம். 4 மீட்டர் 1000 ரூபாய் கொடுக்குறோம்.
ஆ 4 மீட்டர் 1000 ரூபா. பாப்போம்.
கடையில 1 மீட்டர் 400 ரூபா, நாங்க 4 மீட்டர் 1000 ரூபா.
4 மீட்டர் 1000 ரூபா. இந்த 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 கலர் துணி 4 மீட்டர் 1000 என்ன ஐயா?
எந்த கடை எடுத்தாலும் 4 மீட்டர் 1000 1000.
4 மீட்டர் 1000.
1 இஞ்சி
ஆ ஆ ஆ 100 இஞ்சியா?
அவசரம் கூட 100 இஞ்சி, 100 இஞ்சி 4 மீட்டர் 1000
ஆ 100 இஞ்சி 4 மீட்டர் 1000 ரூபா.
1000.
சரியா ஐயாட்ட நீங்கள் நாளைக்கு வந்தால் வாக்கு
இதே சாமான் கடையில 1 மீட்டர் 400.
400 ரூபா. சரி ஐயா. சரி அப்படியே
நான் கவுன் எல்லாம்.
5.
100 ரூபாயா?
100 ரூபாய் 1000 ரூபாய் 3
இது 1000 ரூபா. என்ன மேடம் வியாபாரம் எல்லாம் போகுது உங்களோட வியாபாரங்கள்?
வியாபாரம் இதுவரை கொஞ்சம் குறவா தான் இருக்கு.
குறைவாக தான் இருக்கு. என்ன
ஓ, அதுதான் பாக்குறேன் என்ன செய்யறேன். பாவா தீபாவளிக்கு நல்லா இருக்கும்.
தீபாவளிக்கு எல்லாம் இருக்கும். இந்த வருஷ பிறப்பு தான் கொஞ்சம் கஷ்டமாக போச்சு எல்லாருக்கும்.
நாம ஆனா மலிவா கொடுக்குறோம் மனுஷன்.
ஆமாம். நாளைக்கு இருப்பீங்களா இல்லாட்டி இன்றைக்கு மட்டும்தானா?
என்ன மட்டும் தான் இருப்போம், நாளைக்கு இருக்க மாட்டோம்.
இன்றைக்கு மட்டும்தான். சரி, இன்றைக்கே வியாபாரம் கஷ்டமாக இருக்கு, நாளைக்கு இது. அண்ணே இங்கே வந்து பேக் ஐட்டம் எல்லாமே இருக்குது. அண்ணா நார்மலாக can back என்ன விலை அண்ணே? அண்ணே Can back என்ன விலை?
இல்லை 1500 1500
1500 ரூபா. இவ்வளோ குறைஞ்ச எவ்வளோ இருக்குது can back?
இருக்கு 1000 900.
1000 900 என்ன? இந்த can back என்ன விலை?
அது 1200.
1200. இப்போ நாளைக்கு இருப்பீங்களோ இந்த இடத்துல? இல்லை என்ன?
நாளைக்கு.
கொஞ்சம் ஆண்களுக்கான உள்ளுடுப்பு எல்லாமே வந்து இருக்குது. 250 ரூபாயிலேருந்து இருக்குது.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு உடுப்பு கடை. மற்றது வந்து இங்கே வந்து எந்த பொருள் எடுத்தாலும் வந்து 150 ரூபா, 100, 200 ரூபா. இல்லை, இதை எடுத்தாலும் 150 ரூபாயோ?
இது மூணு 500 ரூபா.
இது மூன்றும் 500 ரூபாயோ?
இது 400 ரூபா.
இந்த இந்த பேசின் இது 400 ரூபாயா?
400 ரூபா, 400 ரூபா. இது 400 ரூபா.
இதை எடுத்தாலும் இது 500 ரூபாய்.
500 ரூபா.
இது எவ்வளோ அண்ணன்?
இது 400 ரூபா.
400 ரூபாய். என்ன நாளைக்கு இருப்பீங்களா இடத்துல?
நாளைக்கு இருப்போம்.
இருப்பீங்களா? சரி சரி. அண்ணா எந்த இடம்?
நான் கொழும்பு.
கொழும்பா? சரி அண்ணா, கொழும்புலேருந்து யாழ்ப்பாணம் வந்திருக்கிறார் பிஸ்னஸ் செய்கிறதுக்கான வருஷ பிறப்பு. அண்ணா வந்து ஐயா வந்து நாளைக்கும் இருப்பார். நீங்கள் வந்து வந்து வாங்கி கொள்ளலாம். 100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபா.
500 ரூபா. மூணு பேச 500 ரூபா. மூணு பேச 500 ரூபா. 500.
நாளை வாணிங்கண்ணே வைங்க ஓடுவாங்க.
மூணு 500 மூணு என்ன?
ஆண்களுக்கான உடுப்பு எல்லாம் இருக்குது வந்து. ஆனால் என்ன விலை? 3 1000 ரூபா. மூன்று வந்து 1000 ரூபா. ஆண்களுக்கான உடுப்புகள் வந்து டிஷர்ட் எல்லாம் இருக்குது.
இந்தா இதை பாருங்க,
நிறைய உடுப்புகள் எல்லாம் இருக்கு.
இதை பாருங்க. எது கருப்பா? இல்லைண்ணே கவனத்துல சரியா? இந்த கவனத்தில் புடிங்க.
சரி
கேட்கணும்
ஐயா, என்னென்ன விலையில இருக்குது உங்களோட கவுன் இது இந்த உடுப்பெல்லாம்?
இது கவுன் 650, 750, 750.
650.
மற்ற ஷோர்ட்ஸுகள் எனக்கு 200 ரூபா, 150 ரூபா, 150, 200,
ஷோர்ட்ஸ் எல்லாம் இருக்கு 200 ரூபா. என்ன ஐயா, என்ன மாதிரி வியாபாரம் போகுது?
150 ரூபா.
வருஷப்புறம் வியாபாரம் என்ன கொஞ்சம் சனம் கூட வேணையா?
வருஷம் வியாபாரம் கொஞ்சம் ஜனம் கொஞ்சம் குறைவு தான் இந்த மாதிரி, கொஞ்சம் நார்மலாக போகுது.
ம்,
வேணுமா? இல்லை, நார்மலாக போகுது.
நோமலா?
ஜனங்கள்ட்ட தெரியாத காசுகளும் இல்லை, கொஞ்சம் கஷ்டங்கள்.
ம்.
தானே
கிரீம் ஐட்டங்கள், க்ளோன் ஐட்டங்கள்.
க்ரீம் ஐட்டங்கள் வந்து க்ளோன் ஐட்டங்கள்.
எங்க போகுது இது அடுத்து?
இது வந்து யூடியூப் சேனல், யூடியூப் சேனல்
யூடியூப்
இது வந்து ஹேர் ஆயில் எல்லாம் இருக்குது.
இடம் தர்றாங்க.
அது லிப்டிக், மற்றது க்ளோன் ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது.
இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம்.
இது வந்து ஃபேன்சி கிளிப்புகள் இதெல்லாம் வந்து இந்த வந்து மணிக்கூடு ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. ஆனால் என்னென்ன விலையில மணிக்கூடு எல்லாம் இருக்குது? என்னென்ன விலை? விலையை சொல்லுங்க என்ன.
இது 900 ரூபா.
இது 900மா?
அது 900, இது 850, அது 700.
இது வந்து இது என்ன?
850.
இது சும்மா சும்மா நோமல் எல்இடி என்ன? அண்ணா என்ன
நீங்களும் வாங்க ஐயா.
ஏன் வந்த நீங்க?
கேமரா எடுத்து வந்து 5 எடுத்தா 1 ஃப்ரீ. வாங்க வாலி, வாங்க வாலி, வாங்க வாலி.
ஆ சரி.
மலிவுதான் வேணும்.
ஆ ஓ பையன் இருக்கும். இங்கே வந்து ஷோர்ட்ஸ் ஐட்டங்கள் எல்லாம் வந்துருக்கு.
சோடி 1000 ரூபா, சோடி 1000 ரூபா, டிஷர்ட் சோடி 1000 ரூபா.
எது எதான் சோடி 1000 ரூபாய். எந்த உடுப்பு?
T-shirt
700 ரூபாயா ஷோர்ட்ஸ் எல்லாம்.
1000 1200. சோடி அக்கா சோடி, ஒன்றில சோடி. இதெல்லாம் 600 ரூபா.
இதெல்லாம் 850 900 விற்றா இப்போ வந்து 600 ரூபாயா?
600. இதெல்லாம் 600 வாருங்க. எல்லாம் சட்டப்படி ஷோர்ட்ஸ் காட்டுங்க.
ம்.
எல்லாம் பசார் வேலை, கொழும்பு பசார் வேலைக்கு தான். எல்லாம் பசார் வேலைக்கு.
எங்கே இந்த குழம்பா?
நாங்கள் நீர் கொழும்பு.
நீர் குழம்பா அண்ணா? சரி.
இந்த கலரிக்கல.
வாங்க வாங்க வாங்க. ஜோடி 500 ரூபா, ஜோடி 500 ரூபா, ஜோடி 500 ரூபா. வாங்க, ஜோடி 500 ரூபா. வாங்க வாங்க வாங்க. ஜோடி 500 ரூபா.
அந்த ஐயாட்ட வந்து சோடி.
ஜோடி 500 ரூபா. ஜோடி 500, ஜோடி 500.
என்ன விலை சோடி? சோடி 500?
ஜோடி 500 ரூபா, ஜோடி 500 ரூபா. வாங்க வாங்க வாங்க. ஜோடி 500, ஜோடி 500.
சேரம் 500. இந்த சேரம் வந்து 500 ரூபா உண்டா? இங்கே வந்து துபாய் எல்லாமே இருக்குது. இங்கெல்லாம் வந்து வேறு வேறு உடுப்பு எல்லாமே இருக்குது.
வேற வேற உடுப்பாண்டா என்ன உடுப்பு?
எல்லா உடுப்பும், எல்லா உடுப்பு, உள்ளுடுப்பு வெளியுடுப்பு எல்லாமே வந்து இருக்குது.
எல்லா உடுப்பா.
மலிவாக இருக்குது இன்றைக்கு வந்து.
என்ன வடக்கையில தானே?
இந்த வீடியோ போய் கொண்டு இப்போ வருஷத்துக்கு வந்து மலிவு எல்லாம் வந்து உள்ளுடுப்பு வெளியுடுப்பு. நீங்கள் இந்த எங்கால வந்து பல்ப் எல்லாம் இருக்குது. பல்ப் சுட்டா எல்லாம் வந்து வாங்கி கொள்ளலாம். இன்றைக்கு வந்து வருஷப்பிறப்பு வந்து வெளிச்சமாக இருக்கணும் வீட்டில். இங்கே வந்து எல்லாம் உடுப்பாக்கள் மக்கள் வந்து அள்ளி கொண்டிருக்கிறாங்க. என்னன்னு சொல்லி மக்கள் வந்து உடுப்பெல்லாம் அள்ளி கொண்டிருக்காங்க. வருஷப்பிறப்பு நாளைக்கு வருஷப்பிறப்பு தானே. எல்லா துணிகளும் வந்து இருக்குது. ஆனால் என்னென்ன விலை துணி இருக்குது? 100 மீட்டர், 3 மீட்டர் 1000 ரூபா. எல்லா துணியுமே அதே ப்ரைஸ் தானோ? இது வந்து 4 மீட்டர் 1000 ரூபா. அந்த அதில் இருக்கிற துணி இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறது. இது வந்து 3 மீட்டர் 1000 ரூபா. என்ன நீங்கள் நாளைக்கு இருப்பீங்களா இந்த இடத்துல? இருப்பீங்களா? நான் வந்து நாளைக்கும் இருப்பேன். இது அடுத்த கடையை பார்ப்பீங்க. வந்து இங்கே வந்து எல்லா உடுப்புகளும் இருக்குது.
வாங்க, நம்ம அண்ணாச்சி கடையில மலிவான விலைக்கு. அண்ணாச்சி கடையில கடல்ல விலைக்கு.
36 இல்ல, 34, 34, 34,
ஓடி வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க.
34 தாங்க, 34 பாருங்க. இதுதான் பெரிய சைஸ்.
முடிய போகுது, முடிய போகுது. ஓடி வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க.
எங்கேயும் இல்லை, எப்போதும் இல்லை, எங்கேயும் இல்லை, எப்போதும் இல்லை.
வாங்க வாங்க வாங்க
வாங்க வாங்க.
இங்கே வந்து இருக்கு.
வாங்க. மலிவான காலத்துல மலிவான விலைக்கு நம்ம அண்ணாச்சி.
ஆனால் சின்னாக்களுக்கு இருக்கு உடுப்பு.
ஜோடி 500 ரூபா, ஜோடி 500 ரூபா.
நல்ல வடிவாக கிடக்கணும் மணிந்து.
இப்போ வந்து யாழ்ப்பாணம் பேமெண்ட்டுக்கு வந்து நாங்கள் இந்த பார்த்தீங்கன்னா வருஷப்பிறப்புக்கு வந்து தமிழ் வருஷப்பிறப்புக்கு வந்து எக்கச்சக்கமான மக்கள் வந்து புடவைகள் உடுப்புகள் வந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. இதே மாதிரி சேல்ஸ் போய் கொண்டிருக்குது. கவுன் 500 ரூபாயாம். இது வந்து ஹாஸ்பிட்டல். இது வந்து பேமெண்ட் வந்து மலிவு விலையில வந்து இருக்கு. இந்த ஃபுல்லா உடுப்புகள் எல்லாம் வந்து வருஷப்பிறப்புக்கு வந்து எல்லாம் எடுத்து கொண்டிருக்கிற மக்கள் வந்து
500 500 500. மொத்த விலை கொடுக்கும், கொழும்பு விலை கொடுக்கும்.
என்ன கொழம்பு விலை
கைக்காசும் இல்லை. மீட்டர் ஒரு மீட்டர் 300 ரூபா, தைக்காசு 600 ரூபா, 9 ரூபா வருது, 500 ரூபா கொடுக்குறோம். உங்களுக்கு சேவை செய்யும். யாழ்ப்பாண மக்கள் நாங்கள் சேவை செய்யும், சேவை செய்யும். ஒரு சேவை சேவை மலிவாக கொடுக்குறோம்.
யாழ் மலிவா கொடுக்குறீங்களா?
இந்த நாட்டு நிலைமைக்கு மனிதர் பொருளாதாரத்தில் பெரும் பிரச்சனை ஆயிடுது. குறைய கொடுக்குறோம், மலிவாக கொடுக்குறோம்.
சரி, சட்டை அப்படியே 500 ரூபாய் என்ன?
ஒரு சட்டை அப்படியே 500 ரூபா, துணி 300 ரூபா, தைக்காசு 600 ரூபா, நான் 500 ரூபா கொடுக்குறோம்.
எவ்வளோ இருக்கிற சட்டை எல்லாமே 500 ரூபாயோ?
எல்லாம் 500 500 ரூபா கொடுக்குறோம்.
500 ரூபாயா? சரி சரி.
தைக்காசு 300 ரூபா, 600 ரூபா, துணி 300 ரூபா.
இப்போ நாளைக்கு நிற்பீங்களோ?
நாளைக்கு இந்தியாவோட பிடிச்சிட்டு போவோம். ஒரு நாள் தான் கொழும்புலேருந்து வந்திருக்கிறோம்.
வண்டேக்கேமா? ஆ சரி சரி சரி
கொழும்புலேருந்து வந்திருக்க கொழும்பு மொத்த வரைக்கும் கொடுக்குறோம். சேவையான சேவை யாழ்ப்பாண மக்கள்.
மெயினா சொல்லிக்கணும் போட்டு காய்கறி வெட்டினா நஷ்டம் இல்லை.
இதை போட்டுக்கிட்டு காய்கறி வெட்டினாலும் நஷ்டம் இல்லை, காய்கறி வெட்டினாலும் நஷ்டம் இல்லை.
சரி.
பெண்கள் வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் பார்த்தா நஷ்டம் இல்லை. போட்டு இல்லாட்டி வீட்டுக்குள்ள ஓடினாலும் பரவாயில்ல. 500 ரூபா எல்லா சைஸும் இருக்கு, எல்லா சைஸும்.
இப்போ வந்து நிறைய மக்கள் வந்து தங்களோட வருஷப்பிறப்பு கொண்டாட்டத்துக்காக வந்து உடுப்புகள் நிறைய மக்கள் வந்து கூடி கொண்டிருக்கிறார்கள். அதை தான் பார்த்து கொண்டிருக்கிறீங்க இந்த இடத்துல.
ஆண்களுக்கான நிறைய ஷர்ட்டுகள் எல்லாம் இருக்குது. ஆனா இந்த ஷர்ட் எல்லாம் என்ன விலையா? ஓ, என்ன விலையா இந்த ஷர்ட் எல்லாம்? இந்த ஷர்ட் எல்லாம் என்ன விலை?
இது 3500 வருமானா 3000 போடலாம்.
3500 ரூபா வரும். 3000 ரூபா போடலாமா? உங்களோட கடை வந்து அப்போ இதில் இருக்குமே. உங்களோட கடை இந்த இதில் வந்து வெட்ட கடை வந்து எப்போவுமே இருக்குங்க. இது வந்து உங்களுக்கு பேமெண்ட்டுகள் கடை வந்து நார்மலாக பார்ப்போமா? இது என்ன யூடியூப் சேனல் என்ன? Nishanthan View YouTube. உங்களுக்கு எடுத்து அந்த கடைக்கு வந்து பார்ப்பீங்க இல்லை? உங்களுக்கு பிடிச்ச உடுப்பாண்டா நேரடியாக உங்களோட கடைக்கு வருவீங்க இல்லை? இந்த கடை வந்து எப்போவுமே இதில் இருக்கு. நீங்கள் வந்தால் வாங்கி கொள்ளலாம். சின்ன பிள்ளைகளுக்கான உடுப்பு எல்லாம் இருக்குது. எம்கே ஸ்டைலுன்னு சொல்லி முனீஸ்வரன் ரோட் ஜெப்னால இருக்குது. இதில் வந்து ஃபோன் நம்பரும் இருக்குது. சிடிவி பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு தெரியும். பேமெண்ட்டுக்குள்ள வந்தாலும் இந்த கடை இருக்குது. இப்போ நார்மலாக வந்து என்னென்ன உங்களோட வீடியோ காட்டாம என்னென்ன இதில் உங்களோட உடுப்பு இது எல்லாம் இருக்குது, என்னென்ன விலையில இருக்குது?
இது விலையில பஸ் எல்லாம் குறையதானே. இந்தியாவில் கரெக்டாக இருக்கக்கூடிய விலையெல்லாம் குறையதானே.
புரியா புரியா இருக்கு. என்ன இப்போ நார்மலாக இந்த இதை பார்க்க, இந்த ஷர்ட்டு இதையும் பார்க்க என்ன விலை?
இது ஷர்ட் என்ன 3500 ரூபா. அதில் டிஸ்கவுண்ட் இருக்குது, 10% டிஸ்கவுண்ட் இருக்குது. குறைச்சி
நேரம் வந்தால் குறைச்சி போடுவீங்க என்ன?
குறைச்சி போடலாம். கஸ்டமருக்கு குறைச்சி கொடுத்தா வருவாங்க.
சரி சரி. எல்லா விதமான உடுப்பும் உங்கள்கிட்ட இருக்கு.
இருக்கு. அஜி, இந்த முன்னுக்கு வாண்டா காட்டுங்க அஜி, இதே வாண்டா.
இது மக்கள் வந்து உடுப்பெல்லாம் எடுத்துக்கொண்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆள் சேலன் மாங்காய் எல்லாம் இருக்குது.
எடுக்கிறீங்களா வீடியோ? வாங்க.
பார்ப்போம். இது வந்து பிரைவேட் பஸ் ஸ்டாண்ட்.
நினைக்கிறேன்.
இது வந்து யாழ்ப்பாணம் வீரசிங்கப்பட்டினம் கோயில்.
தெரியுங்கண்ணே.
இங்கே வந்து தான் முழுக்க முழுக்க பேமெண்ட் வந்து வருஷப்பிறப்புக்காக மக்கள் வந்து
இதுல இருந்து ஆரம்பிக்குது.
ம்.
நீங்க
<laughs> இது வந்து எங்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பெரிய போஸ்ட் ஆஃபீஸ் எதிர்பக்கமாக வந்து பண்ணி இதில் வந்து பேமெண்ட் வாங்கி போட்டது நிறைய எல்லா எல்லா பூச்சாடிகள் வந்து நிறைய எல்லா எல்லா இதுகளும் வந்து இங்கே இருக்குது. முழுக்க முழுக்க உடுப்பு தான், உடுப்பு தான் கூட, உடுப்புகள் தான் கூட. மற்ற எல்லாருக்கும் ஃபோன் கவர்கள். இது வந்து சத்திர சந்தி. இது வந்து சிவன் கோயில், யாழ்ப்பாணம். மீண்டும் ஒரு மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்போம். வணக்கம்.